கடந்த ஏப்ரல் 2ஆம் நாள் சட்டமன்றத்தில் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று தனி தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். கடந்த 4 ஆண்டுகளில் 185 படகுகளும் 1383 மீனவர்களும் இலங்கை கடற்படையால சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க. சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்கணும், படகுகளை மீட்கணும்னு மாண்புமிகு பாரத பிரதமருக்கும் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் இதுவரைக்கும் 76 கடிதங்கள் நான் எழுதியிருக்கிறேன். அது மட்டுமல்ல, நேரில் சந்திக்கிற போதெல்லாம் தொடர்ந்து நான் வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். இப்படி உரிமை குரலை எழுப்பின காரணத்தால தான் இதுவரைக்கும் 1354 மீனவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. எஞ்சிய 23 மீனவர்களையும் மீட்டு தாயகம் அழைச்சிக்கிட்டு வர்றதற்கான தொடர் நடவடிக்கைகளை நாம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த இன்னல்களை எல்லாம் தீர கச்சத்தீவை மீட்கிறது தான் ஒரே வழி.
சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடலில் 285 ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ள கச்சத்தீவு 1974ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இலங்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டது. அப்போது இந்திய பிரதமராக இந்திரா காந்தியும் இலங்கை பிரதமராக சிரிமாவோ பண்டாரநாயக்கவும் 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவின் மீதான இலங்கையின் உரிமையை அங்கீகரிக்கும் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டனர். இதேவேளை கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கிளிநொச்சியில் இன்று தெரிவித்தார்.
இந்தியாவில் இருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள், தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அவர்கள் ஒரு தேர்தல் காலகட்டங்கள் நெருங்குகின்ற போது கச்சத்தீவு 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 என்று கத்துகின்ற கூச்சல் எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது, எங்களுக்கு சொந்தமானது. ஆனால் அந்த கச்சத்தீவை வைத்து நீங்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் அரசியல் செய்து கொள்ளுங்கள், பரவாயில்லை. நாளைக்கு கச்சத்தீவை இந்தியாவுக்கு பெற்றுக்கொள்வதற்கோ அல்லது அதை தமிழ்நாட்டுக்கு பெற்றுக்கொள்வதற்கோ சட்டத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட, சர்வதேச சட்டங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட அதற்கான வாய்ப்பே இல்லை என்பது இந்த இடத்தில் நாங்கள் குறிப்பிட்டார். நீங்கள் இந்திய மீனவர்கள் இலங்கையில் வந்து தடுத்து வைத்திருக்கின்றார்கள் என்ற கூற்றை முன்வைக்கின்றீர்களே தவிர, ஏன் இந்திய மீனவர்கள் இலங்கைக்கு வர வேண்டும்? இது எங்களுடைய கடல் பரப்பு, எங்களுடைய நிலம், இது நாங்கள் ஒரு இறைமையுள்ள நாடு. அப்ப அந்த இறைமையுள்ள நாட்டினுடைய கடல் எல்லையை அத்துமீறி வந்து எங்களுடைய கடலில் இருக்கின்ற மீன்களை மாத்திரமல்ல, எங்களுடைய கடல் வளத்தையே நாசமாக்குகின்றீர்கள்.